ஒருவருடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துரு கூட சமாதானமாக செய்வார். உனக்கு வழியை திறந்து வைக்க வேண்டுமானால் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. இந்த மாதத்தில் எத்தனை பேர் ஆண்டவருக்கு பிரியமாக நடந்தீங்களா? பிரியமாக பேசுனீங்களா? பிரியமான கர்த்தர் செஞ்சீங்களா? பிரியமான பார்வை இருந்துச்சா? கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்த நீதி உண்மை காணப்பட்டுச்சா? இல்லை, எனக்கு ஒப்பு கொடு ஆண்டவரே, இந்த வாரம் நான் தவறு செஞ்சிட்டையா, எனக்கு பிரியமான பார்வை தாரும். ஆமென். ஒரு பரிசுத்த பார்வை தாரும் என்று கேட்கணும். வழி பிரியமாக இருக்கணும், அவருக்கு பிரியமான பாதை நடக்கணும். நான் பிரியமான பாதை என் பாதையை விசாலமாக்கினேன்னு சொல்கிறான். வார்த்தை வரும்போது சிரிக்கிறவர்கள் ஆசீர்வாதத்தை பெருக முடியாது. சிந்தித்து பார்க்கல் மாத்திரமே ஆசீர்வாதத்தை பெற முடியும். சிரித்து சிரிச்சு நம்ம மழுப்பினோம், ஆனால் சிந்திச்சு பார்த்தா தேவனுடைய ஆசீர்வாதம் வரும். ஆமென் சொல்லுவீங்களா?